பழுத்து விழும் பனம்பழங்களின் டோப் டோப் என்ற சப்தம். தலையிலாவது ஒன்று விழுந்து தொலையாதா என்ற ஏக்கம். எங்கு விழுந்து விடுமோ என்ற பயம். தூரத்தில் சிறு வெளிச்சம். அப்பாடா, ஊர் வந்துவிட்டது. வாய்க்கால் பாலத்தை தாண்டிவிட்டால் கொஞ்ச தூரந்தான். இதில் ஒரு ஊக்கம். கால் கொஞ்சம் விசையாக நடக்கின்றன. ஆனால் சிறிது நேரத்தில் கால்கள் தொங்கலாடுகின்றன. உடனே திடீரென்று ஒரு எண்ணம். எப்படி தலையில் பெட்டியை சுமந்து கொண்டு ஊருக்குள் போகிறது? யாரும் பார்த்துவிட்டால் என்ன கேவலம். அந்த நினைப்பிலேயே உடல் எல்லாம் வேர்க்கவாரம்பிக்கிறது. வாய்க்கால் பக்கத்தில் கருப்பன் அல்லது வேறு யாராவது பயல்கள் நிற்பார்கள். இருட்டில் போகிறவனை ஏன் என்று கூடவா கேட்காது போய்விடுவார்கள்? காலனா கொடுத்தால் போகிறது, அதற்கு இப்படி தலையிலா தூக்கிக் கொண்டு போகிறது? மெதுவாக தலையில் இருந்து இறக்கி கீழே வைக்கிறான். கைகள் தள்ளாடுகின்றன. தலையிலிருந்த சும்மாட்டு தலைப்பாகை கழன்று மாலையாக விழுந்து விடுகிறது. வேர்வையில் நனைந்த அங்கவஸ்திர விளிம்புகள் கழுத்திற்கு சுகமாக இருக்கின்றன. தலைக்கு என்ன நிம்மதி! இரும்பு வளையத்திலிருந்து விடுபட்டது போல் மேல் மூச்சு வாங்குகிறது. கட்டாயம் யாராவது அங்கே யாரது என்று கேட்பான். கூப்பிட்டு பெட்டியை தூக்கிக் கொண்டு வரச் சொல்லிவிடலாம் என்ற நம்பிக்கை. வாய்க்காலை கடக்கும் வரை ஒருவரும் கூப்பிடவில்லை. கருப்பனையும் காணோம், ஒருவரையும் காணோம். கை பச்சை புண்ணாக வலிக்கிறதே. இந்த பயல்கள் இன்றைக்கு என்று எங்கு தொலைந்திருப்பார்கள்? திருட்டு பசங்கள், சனியன்கள்.